வணக்கம் நண்பர்களே, welcome to Vivegam V plus. இன்றைக்கி நம்ம ஒரு முறை ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பார்க்கலாமா? அதாவது வந்து ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இது யார் கொண்டு வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் சிட்னி ரவுலட். இது எப்போ இயற்றப்பட்டது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இது எல்லாருக்கும் தெரியும் என்ன, முதல் உலகப் போர், அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்து பெரிய ஜாம்பவான்கள் யாரெல்லாம், ஜெர்மனும் பிரிட்டிஷும் நிறைய சண்டை போட்டாங்க. அதனால நிறைய அழிவு ஏற்பட்டது. இந்த அழிவை தொடர்ந்து எல்லா நாடுகள்லையும் குட்டி குட்டி நாடுகள்லாம் நிறைய புரட்சிகரமான சம்பவங்கள்லாம் நடந்தது. அதே மாதிரி இந்த இந்த சம்பவத்தை வந்து எல்லாமே பிரிட்டிஷ் அவனோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு நினைத்தான். உடனே என்ன பண்ணானுங்க, இந்த ரவுலட் சட்டம் அப்படிங்கிறத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி இந்த சர் சிட்னி ரவுலட் அப்படிங்கிறவர் எதுக்காக கொண்டு வராரு அப்படின்னா, எவெல்லாம் இந்த பிரிட்டிஷை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறானோ அவன்லாம் பிடிச்சி நாலு உத உதச்சி உள்ள தூக்கி கொண்டு போடணும், எந்த விதமான விசாரணையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வந்தாங்க. இது நம்ம இந்தியாவில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவில் இதை இதை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் தான் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜாலியன் வாலாபாக் படுகொலைனா என்ன அப்படின்னா, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்தது தான் காரணம். இதை எய்த்து இதை இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. டப்புன்னு என்ன பண்ணார் ஒரு ஆள், அந்நேரத்தில் பவரில் இருந்த ஜெனரல் டயர் இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணார், பிரிட்டிஷ் ஆர்மிலாம் விட்டு என்ன ஏதுன்னு கேட்காம இருக்கிற அவ்வளோ பேரும் சுட்டு பொசுங்கடா அப்படின்னாங்க. உயிருக்கு பயந்து ஓடினவன் உளுந்தவன் எல்லாம் சேர்ந்து ஆக மொத்தத்தில் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது பேர் செத்து போயிட்டான். ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே படுகாயம் அடைந்து விட்டனர். ரைட்டு, இப்போ இது ஒரு பெரிய ஹியூஜ் லாஸ், ஒரு பெரிய படுகொலை அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உடனே என்ன பண்ணாங்க, ஒரு கமிஷன் போட்டாங்க. அந்த கமிஷன் போட்டு இதை என்கொயரி பண்ணுற மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு கண்துடைப்பு வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த என்கொயரியில் என்ன சொன்னானுங்க அப்படின்னா, ரைட்டு, இந்த கமிஷனுக்கு பேர் என்ன அப்படின்னா ஹண்டர் கமிஷன். அந்த கமிஷனில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது உண்மையிலே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து உடனே என்ன பண்ணாங்க, டயர் இருக்கார் இல்லையா, ஜெனரல் டயர், இதை நான் ஆப்ரேட் பண்ணார் இல்லையா, அவர் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் டெர்மினேட் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு மூணு வருஷம் கழித்து இந்த சட்டத்தையும் திரும்ப வாங்கிட்டாங்க. அதாவது வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திரும்ப வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த ஆளை திரும்பியும் கொண்டு வந்துட்டாங்க. ஜெனரல் டயரை திரும்ப கூட்டு வந்து நீ தான் ஏன் பஞ்சாப்பை பாதுகாக்க போகிற அப்படின்னு சொல்லி பஞ்சாப் பாதுகாவலன் அப்படின்னு அவருக்கு பட்டமும் கொடுத்து அந்த ஆளுக்கு ஒரு கையில் ஒரு வாழையும் கொடுத்து நிறைய மணியும் கொடுத்து ஒரு ஃபண்டை கொடுத்து அனுப்பி வச்சுட்டாங்க. ரைட்டுங்களா? இப்போ உங்களுக்கு ரவுலட் சட்டத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கதை உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வரலாற்று சிறப்பு கதைகளை மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள்கிட்ட வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் முத்துக்குமார். பபாய்.